திமுகவில் முக்கிய அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன் பெறுவதற்காக உயர்நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறையின் மீது எடுத்து வைத்த குற்றச்சாட்டுகளுக்கு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி, அதாவது இன்று வழக்கு விசாரணை உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் முன்னிலையில் தற்சமயம் விசாரணையானது நடைபெற்று வருகிறது. தற்சமயம் நடைபெற்று வரக்கூடிய இந்த ஒரு விசாரணையில் அமலாக்கத்துறை தற்சமயம் செந்தில் பாலாஜியின் வாதங்களுக்கு ஒவ்வொன்றாக பதில் சொல்லி வருகின்றனர். குறிப்பாக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் ரெண்டு லட்சம் ரூபாயில் இருந்து பனிரெண்டு லட்சம் ரூபாய் வரை கொடுக்கின்ற வேலைக்கு பணம் லஞ்சமாக வாங்கியதாக அமலாக்கத்துறை ஆவணங்களுடன் நீதிமன்றத்தில் ஒப்படைத்திருக்கின்றனர். இதுவரை ஒட்டுமொத்தமாக அறுபத்தேழு கோடி வரை செந்தில் பாலாஜி அவர்கள் வேலை வாங்கி தருவதாக கூறி அதற்கு லஞ்சம் பெற்றது மத்திய குற்றப்பிரிவு மூன்று குற்றப்பத்திரிகைகளை தாக்கல் செஞ்சிருக்காங்க. மேலும் செந்தில் பாலாஜி அவர்கள் சொல்வது போல எந்த ஒரு ஆவணமும் திருத்தப்படவில்லை. எம்பி மற்றும் எம்எல்ஏக்களை விசாரணை செய்யக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு ஆவணங்கள் அங்கிருந்துதான் பெறப்பட்டது. அதுவும் உச்சநீதிமன்றம் உத்தரவு கொடுத்த பின்புதான் அமலாக்கத்துறை ஆவணங்களை கைப்பற்றியது. ஆவணங்களில் எந்த ஒரு திருத்தமும் கொண்டு வரப்படவில்லை. மேலும் கைரேகை நிபுணர்களை வைத்தே இந்த ஆவணங்களை சரிபார்க்கப்பட்டது. இதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன் பெறுவதற்காக இத்தகைய வாதங்களையும் நாடகத்தையும் அரங்கேற்றி வருகிறார். குறிப்பாக செந்தில் பாலாஜியின் மீது எங்களுக்கு ஒரு துளி கூட நம்பிக்கை கிடையாது. செந்தில் பாலாஜியின் வழக்கில் முக்கிய குற்றவாளியாக இருக்கக்கூடிய அவருடைய தம்பி அசோக் அவர்கள் கடந்த எட்டு மாதங்களாக அமலாக்கத்துறையினுடைய விசாரணைக்கு நேரில் ஆஜராகாமல் காலம் தாழ்த்தி வருகிறார். முக்கிய குற்றவாளி வெளியே இருக்கும்போது செந்தில் பாலாஜி அவர்களை எப்படி வெளியே விட முடியும்? குறிப்பாக செந்தில் பாலாஜியின் வழக்கை பொறுத்தவரை சாட்சிகள் இன்னும் விசாரணைக்கு உட்படுத்தாம இருக்காங்க. சாட்சிகள் விசாரிக்கப்படாமல் இருக்கும்போது செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீனில் வெளியே சென்றால் சாட்சிகளை அச்சுறுத்தக்கூடும். செந்தில் பாலாஜி அவர்கள் ஆல்ரெடி நாங்கள் சமரசமாக போகிறோம் அப்படின்னு செந்தில் பாலாஜியிடம் வேலைக்கு பணம் கொடுத்தவர்கள் பணத்தை திரும்ப வாங்கி கொண்டு நாங்கள் இந்த வழக்கை திரும்பி வாங்கிக்கிறோம் அப்படின்னு சமரசமாக போயிருந்தாங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் ஆல்ரெடியே இது மாதிரி செஞ்சிருந்தாரு. இப்போ வேற செந்தில் பாலாஜி அவர்கள் இலாக்கா இல்லாத அமைச்சர் பதவியை இப்போதான் ராஜினாமா பண்ணியிருக்காரு. இதற்கு முன்னாடி வரைக்கும் அவர் அமைச்சராக தானே இருந்தார். தற்சமயம் வரை செந்தில் பாலாஜி அவர்களுக்கு மக்கள் மத்தியில் செல்வாக்கு இருக்கிறது. செல்வாக்கை பயன்படுத்தி கொண்டு எந்த நேரத்திலும் செந்தில் பாலாஜி அவர்கள் சாட்சிகளை கலைக்கக்கூடும். செந்தில் பாலாஜியின் மீது எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது. அவர் சொல்கின்ற குற்றச்சாட்டுகள் அனைத்தும் போலியானது. அதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். செந்தில் பாலாஜியின் ஜாமீன் மனுவை நிராகரிப்பு செய்யுங்கள் என நீதிமன்றத்தில் தங்களுடைய வாதங்களை நிறைவு செஞ்சிருக்காங்க அமலாக்கத்துறை. அமலாக்கத்துறையினுடைய வாதத்தை பார்த்த நீதிபதி அவர்கள் தற்சமயம் செந்தில் பாலாஜி அவர்களுக்கு எதிரான தீர்ப்பை வெளியிடும் நிலைமையில தற்சமயம் வழக்கானது திரும்பி இருக்கிறதா சொல்லப்படுது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.